கருவுற்றிருக்கும் பெண் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வரும்பொழுதே பிரகலாதனுடைய அந்த கதையானது நமக்கு ஞாபகத்திற்கு வந்துவிட வேண்டும். அந்த பிரகலாதனுடைய அப்பா பார்த்தோம்னா ஹிரண்யகசிபு அப்படிங்கிற ஒரு அசுரன். அவன் அசுர குணத்தை கொண்டவனாக இருந்தாலும் அவன் பரமேஸ்வரனை பார்த்து தவம் பண்றதுக்காக காட்டுக்கு போயிடுறான். அந்த நேரத்திலே ஹிரண்யகசிபுவினுடைய மனைவிற்கு தேவர்களால் தொல்லைகள் வருகிறது என்பதால் அந்த ஹிரண்யகசிபுவினுடைய மனைவியை நாரத மகரிஷியானவர் பாதுகாத்து தன்னுடைய ஆசிரமத்திலே வைத்துக் கொள்கிறார். அந்த ஹிரண்யகசிபுவினுடைய மனைவியானவர் அந்த நேரத்திலே கர்ப்பிணியாக இருக்கிறார். அப்ப நாரத மகரிஷி என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா அந்த அம்மாவிற்கு நிறைய கதைகளை சொல்கிறார். யாருடைய கதைகளை? அந்த பரந்தாமனினுடைய கதைகளை தெளிவாக விளக்குகிறார் அந்த ஹிரண்யகசிபுவினுடைய மனைவிக்கு. அந்த அம்மா தூங்கிட்டு இருந்தா கூட கருவில் இருந்த குழந்தையானது கேட்டதாம். அந்த குழந்தையானது கருவிலே இருக்கும் பொழுதே அந்த சாட்சாத் மகாவிஷ்ணுவினுடைய அருமை பெருமைகளை எல்லாவற்றையும் அந்த நாரத மகரிஷியினுடைய வாயிலாக தெரிந்து கொண்டு அது பிறக்கும் போதே ஒரு vishnu பக்தனாகவே பிறந்ததல்லவா. மகாவிஷ்ணு தான் இந்த லோகத்திலே சர்வமும் சர்வம் விஷ்ணுமயன் ஜகத்து அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கையே அந்த பிரகலாதனானவன் கடைபிடித்தான் அல்லவா. அசுரர் குலத்திலே தோன்றி இருந்தாலும் அந்த பிரகலாதன் சிறந்த vishnu பக்தனுக்கு உதாரணமாக திகழ்கிறான் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? அந்த குழந்தையை அவருடைய தாயாரானவர் கருவிலே வைத்திருக்கும் பொழுது அவர் கேட்ட நல்ல விஷயங்கள் தானே.